Hello friends, welcome to Malar New T N P S C. So எதற்காக நீ அழுகிறாய்? எதை நீ கொண்டு வந்தாய் அதை நீ இழப்பதற்கு? எதை நீ படைத்திருந்தாய் அதை வீணாவதற்கு? ஸோ ஆண்களுக்கு என்று தனியே பேருந்தில் இருக்க இல்லை. ஆண்கள் அமர்ந்த இருக்கையில் எழுதப்பட்டிருந்தது ஒரு வாசகம். என்ன அப்படின்னா, திருடர்கள் ஜாக்கிரதை அப்படின்னு சொல்லிட்டு. தேர்வை போல யோசித்துதான் பதில் அளிக்கிறேன். மற்றவர் என்னிடம் கேட்கும் நல்லா இருக்கிறாயா என்ற கேள்விக்கும். அழகு என்பது ஆத்மாவில் இருக்கிறது. அறிவும் ஆரோக்கியம்தான் அழகு நண்பா. ஸோ பெரிய வெற்றி பெற்று விட்டேன் என்று சொல்வதற்கு இல்லை என்றாலும் கவனிக்கத்தக்க கதைகளை நான் எழுதியிருப்பதாக நம்புகிறேன். வார்த்தைகள் மூலமாகத்தான் நம்மை விளக்கிக் கொள்ள விதிக்கப்பட்டிருக்கிறோம் அல்லது சபிக்கப்பட்டிருக்கிறோம். ஸோ எவ்வளவு பிரச்சனைகளுக்கு மத்தியிலையும் ஒரு பூ பூக்கத்தான் செய்கிறது நண்பா. எல்லோருக்குள்ளும் ஒரு வாழ்க்கை இருக்கும். அந்த வாழ்க்கையை எழுதுங்கள். காடுகள் மாத்திரம் தான ரகசியங்களை பொதித்து வைத்து கொண்டிருக்கின்றன. மனிதர்களும் தான். ஒவ்வொருவரிடமும் எத்தனை ரகசியங்கள் நண்பா. இசையில் ஈடுபடும் ஒருவன் ஒருபோதும் குற்ற செயல்களில் ஈடுபட மாட்டான். மனித கரைகளை கழுவிவிடக்கூடியது சங்கீதம். பிறக்கும் போதே இறக்கைகளுடன் பிறந்த பறவை போன்றது மனது. அதை பறக்கக்கூடாது என்று எப்படி சொல்வது? ஸோ யாரையும் திட்டாதே, சாபமிடாதே, கெடுதல் நினைக்காத. நீ எதை செய்கிறாயோ அதுவே உன்னை வந்து சேரும். நீ மனம் வருந்தினாலே போதும், உனக்கு பாதிப்பை தந்தவர்களுக்கான தண்டனை கிடைத்து தீரும். பிரபஞ்சத்தின் பேராற்றல், பெரும் சக்தி உங்களுக்கு துணையாக இருக்கிறது. தைரியமாக செயல்படுங்கள் நண்பா. சொந்தம் என்று ஏதடா, பந்தம் என்று ஏதடா. பெற்றோர் வைத்த பெயரும் கூட வேறு பெயராகுது. விரும்பி அணிந்த துணியும் கந்தல் என்று ஆகுது. பாடுபட்டு சேர்த்த சொத்தும் வாரிசிடம் சேருது. கூடி வாழ்ந்து கூடவேவா சாகுது. ஓடி ஓடி உழைத்த உடம்பு உயிரை விட்டு கிடக்குது. உயிர் கொடுப்பேன் என்றதெல்லாம் ஊமையாக நிற்குது. நீ சொந்தம் என்று சொல்வதெல்லாம் உனக்கு சொந்தம் அல்ல. வந்த உலகில் தந்த உடம்பில் தங்கிச் செல்லும் வழிப்போக்கனே நாம் எல்லோரும் தான். ஸோ நாம் எல்லோரும் ஒரு வழிப்போக்கர் மாதிரி தான். இங்கே எதுவுமே நிரந்தரம் கிடையாது நண்பா இந்த உலகத்துல. குத்தி கிடைக்கிற முள்ளா இருந்தாலும் சரி, குத்தி காட்டுற மனுஷங்களா இருந்தாலும் சரி, தூக்கி ஓரமா போட்டு விடுங்க. இல்லைன்னா மறுபடியும் நம்மளை தான் காயப்படுத்தும். முட்டாள்தனத்தால் ஏமாந்தவர்களை விட இரக்க குணத்தால் ஏமாந்தவர்களே இன்று அதிகம். ஏன்னா இது பச்சோந்திகளும் துரோகிகளும் வாழும் பூமி.
கடன் கொடுத்தவர்களை ஏமாற்றாதீர்கள். உங்களை நம்பியதால் தான் உதவி செய்தார்கள் என்பதை மறந்து விடாதீர்கள் ஒருபோதும். பிறரிடம் கடன் கேட்டு காத்திருக்கும் போதுதான் தன் மதிப்பையும் பணத்தின் மதிப்பையும் பலர் உணர்கிறார்கள். பணம் இருந்தால் தூரத்து சொந்தமும் சொந்தமாகிவிடும். கடன் இருந்தால் நெருங்கிய சொந்தங்கள் கூட தூரத்து சொந்தங்களாகிவிடும். ஆடிக்கார்ல போவது வசதியான வாழ்க்கை வாழல்ல. ஆடிக்கார்ல போவது வசதியான வாழ்க்கை இல்லை. ஆஸ்பத்திரிக்கு போகாம வாழ்றதுதான் வசதியான வாழ்க்கை. தேவை முடிந்தவுடன் விலகும் நண்பர்கள், சொத்து இருந்தால் உறவாடும் சொந்தங்கள், பணம் இருந்தால் பாசம் காட்டும் பந்தங்கள், இவர்களுடன் இருப்பதை விட அனாதையாக வாழ்வதே மேல் இல்லையா? தேவைக்கு தேடல், பொய்யான உறவுகள், நேரத்திற்கு ஏற்றாற்போல் பேச்சு, போலியான அன்பு, தனக்கு தேவையானது கிடைத்தால் போதும். இதுவே இன்றைய உலகம், அப்படித்தானே? அதிகம் நல்லவனாக இருக்க நினைக்காத நண்பா, உன்னை நடிகன் என்று சொல்லிவிடுவார்கள். அதிகம் அன்போடு நடந்து கொள்ளாதே, அடிமையாக்கிடுவாங்க. அதிகம் பொறுமையாகவும் நடக்காத, பைத்தியம் ஆக வரைக்கும் விட மாட்டாங்க. வெளிப்படையாக இருந்துடாத, பலர் உன்னை வெறுக்க நேரிடும். எல்லோரையும் நம்பிவிடாதே, ஏமாற்ற பல பேர் இங்கே இருக்கிறாங்க. கோபப்படாமல் இருந்துடாத, கோமாளியாக்கி விடுவார்கள். ஒரு இதயத்தை உண்மையாக நேசித்துப்பார். ஆயிரம் இதயங்கள் உன் அருகில் இருந்தாலும் உன் கண்கள் நீ நேசிக்கும் இதயத்தை மட்டும் தேடும். விழாமல் ஓடுவேன் என்பது நம்பிக்கை, விழுந்தாலும் எழுந்து ஓடுவேன் என்பது தன்னம்பிக்கை. நீ நீயாக வாழ கற்றுக்கொள். சிலர் உன்னை விரும்புபவர், சிலர் உன்னை வெறுப்பவர். கவலைப்படாதே, இதுதான் உன் வாழ்க்கை நண்பா. தோலின் நிறத்துக்கும் மனசுக்கும் என்ன சம்பந்தம்? ஆன்மாவில் கரைமை ஸோ ஆன்மாவில் சாரி கருமை படியாமல் பார்த்து கொள்வதே முக்கியம். ஸோ இத்தனை கோடி மனிதர்கள் வாழ்கிற இந்த உலகத்துல யார் தான் அனாதையாக இருக்க முடியும்? எல்லோரும் இல்லாமல் ஆகி தன்னந்தனியாக வாழ நேர்கிற அந்த மனிதன் தானே அனாதையாக இருக்க முடியும். ஸோ பெண்களுக்கென்றால் கைக்குட்டை, பெண்களுக்கென்றால் கைக்குட்டை செய்பவன் கூட கவிஞனாகி சின்னஞ்சிறுசாய் உள்ளங்கை அகலத்தில் பூவும் வண்ணமுமாய் கைக்குட்டைகளை தயார் செய்கிறான். ஆண்களுக்கென்று வந்துவிட்டால் ஒரு துண்டை இரண்டாக வெட்டி கைக்குட்டை என்பான். ஸோ வாழ்க்கை எதை எதையோ தேடி ஓடிக்கொண்டு இருந்தாலும் நிதானமாய் திரும்பி பார்த்தால் நல்ல மனிதர்களும் நினைவுகளுமே தொக்கி நிற்கிறது இல்லையா? நான் என்கிற ஆணவம், அவனா என்ற பொறாமை, எனக்கு என்கிற பேராசை, இவை மூன்று மனிதன் நிம்மதியாக வாழவே விடாது நண்பா. தோல்வி என்பது அவமானம் அல்ல, வெற்றி என்பது மகுடமும் அல்ல. இந்த இரண்டும் வாழ்க்கையை புரிய வைக்கக்கூடிய ஒரு பாடம்தான், அனுபவம் தான். அப்படித்தான் நாம் எடுத்துக்க முடியும். ஸோ இழந்த செல்வம், நேர்ந்த அவமானம், கேட்ட வசைச்சொல், விவேகம் உள்ள மனிதன் வெளியே சொல்ல மாட்டான். எதிரி முன்னாடி விழுந்தாலும் பரவாயில்ல, ஆனா துரோகி முன்னாடி மட்டும் கெத்தா வாழ்ந்து கட்டணும். ஞாபகம் வச்சுக்கோங்க, வெரி சிம்பிள். ஸோ நீதான் உலகம் என்று நம்பி வாழும் பறவை ஏமாற்றுவது ஆயிரம் முறை புறமுதுகில் குத்துவதற்கு சமம் இல்லையா? உன்னை வீழ்த்தும் அளவிற்கு விதிகள் எழுதப்பட்டிருந்தால் விதிகளை வீழ்த்தும் அளவிற்கு வழிகளும் நிறுவப்பட்டிருக்கும். தளராதே, துணிந்து செல். பிரச்சனையே இல்லாத ஒரு வாழ்க்கைனா அது மரணம்தான் நண்பா.
தடைகளை எதிர்கொண்டு அவற்றை அடக்கி அவற்றின் மீதேறி சவாரி செய்வதுதான் மனிதனுக்கு பெருமை. உண்மையா இல்லையா? ஸோ நம்பிக்கை இல்லாதவர் வாழ்வது கடினம், நம்பிக்கையோடு இருப்பவர் வீழ்வது கடினம், வீழ்த்துவதும் கடினம். எதையும் மறக்க முயற்சித்து நிம்மதியை இழக்காதீங்க. அதை அப்படியே அதனுடைய போக்கில் விட்டுருங்க, காலம் மாத்திடும். ஸோ பல வருடம் வாழும் மனிதன் அழுது கொண்டே பிறக்கிறான். ஒரே ஒரு நாள் மட்டும் வாழக்கூடிய பூக்கள் சிரிச்சுக்கிட்டே பூக்கிறது. ஸோ வாழ்க்கையில் தடைகள், பிரச்சனைகள் எல்லாமே இருக்கும். எல்லாத்தையும் எதிர்கொண்டு தான் நாம் இங்கு வாழ வேண்டும். ஸோ நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay, thank you thank you for வாட்சிங்.